அப்பத்தா இங்க பாரு, அப்பத்தா கூப்பிட்டுட்டே இருக்கேன், என்னன்னு கேட்க மாட்டியா? அப்பத்தா இங்க பாரு, அப்பத்தா அழுவாத, அப்பத்தா எந்திரி, இங்கே படுத்து கிடக்குற, எந்திரி அப்பத்தா. போடி, என்ன என்னத்துக்கு எழுப்புற? என்ன என்னத்துக்கு எழுப்புறன்னு கேட்டேன். எந்திரிச்சு போ அந்த பக்கம். நீ இப்படி நடக்கிற நடப்பாதையில படுத்திருந்தா எழுப்பாம என்ன பண்றது? இதுல எல்லாம் நடந்து போகணும்ல நாங்க இங்கிட்ட அங்கிட்டோம். நீ இப்படி படுத்திருந்தா நல்லா இருக்கா உனக்கு? எந்திரிச்சின்னா நாங்க நடந்து போக எசவா இருக்கும், அதுக்கு தான். எக்கிரிக்கி, ஏய் பவி, எக்கிரிக்கி, என்னம்மா இப்படி அடி சொல்லி எழுப்புவாவ? அது ஏற்கனவே கோபத்துல அழுதுட்டு கிடக்கு. நீ என்ன நீ நடக்கிற பாதையில படுத்திருக்க அதான் எழுப்புறேன்னா? எந்திரிய பார்த்தா சாப்பிடுன்னு சொல்லு, அது கோபம் படுத்து கிடக்கு. நீ எந்திரி நடக்கணும்னு சொல்லாத, பேச்ச தெரியாதா உனக்கு? எழுப்படி பாவம் டீ, காலையிலயும் சோறு திங்கல கிளவி, பாவம் எழுப்பு. கறி குழம்பு வச்சுட்டு வயசான பெரிய மனுஷியை விட்டுட்டு நாம திங்க முடியுமா? எழுப்பு எழுப்பு. ஆ, நீ நல்லா திட்டி புடுவா புடிச்சி, நீ முள்ள பெரியம்மா அடிச்சு போட்டுருச்சு வேற, அது அப்புறம் என்ன பண்ணும்? பாவம்ல, எல்லா தப்பும் நீங்க பண்ணிட்டு எழுப்புறது நானாக்கும். நீ வேணா கூப்பிடு. உன் அப்பத்தா மட்டும் லேசுப்பட்ட ஆளா? என்ன சொல்ற? உன் அப்பத்தா எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியாதா? போடி, எழுப்புடின்னா அதை செய்யுடி முதல்ல. எம்மா அது எழுப்ப முடியாதும்மா, அது அசையுதா பாரு. சரி எழுப்பி தொலைகிற. பாவம் டி, கறின்னா உசுரா கிடக்கும், கறி குழம்பு வச்சுட்டு இப்படி படுத்து கிடக்குது, எழுப்பி விடுத்திங்கட்டும். சரிம்மா. அப்பத்தா எந்திரி, கறி குழம்பு வச்சிருக்க அம்மா. கறி குழம்புனா தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, எழுந்துரு அப்பத்தா. எனக்கு கறி குழம்பும் வேணாம், ஒரு குழம்பும் வேணாம், சோறும் வேணாம், நான் பட்னியா கிடந்து சாவரே, நீ போடி. ஐய, அப்படியெல்லாம் சொல்லாத, நீ செத்து போயிட்டேன்னா பயமா இருக்கும், வீட்டுல தூங்க கூட முடியாது, பேய் வர மாதிரியே கே. இவ வேற எரியல தீயில எண்ணெய ஊத்திக்கிட்டே இருக்காளே. ஏன் என்ன பேசுறாளா இல்ல பேச தெரியாம பேசுறாளான்னு தெரிய மாட்டேங்குது. கடவுளே, இந்த பவியை எழுப்ப சொன்னதுக்கு ஐஸை கூப்பிட்டா கூட ஐஸை அழகா எழுப்பி விட்டுருப்பா இந்நேரம். இது இருக்குதே இது. சரி எந்திரிக்கிறியா என்ன? இதுல போக முடிய மாட்டேங்குது, வர முடியாது, இப்படி நடு பாதையில வர படுத்து கிடக்க. சோறு வேற திங்காம நீ மட்டும் மயக்கம் போட்டு கறக்க போட்டு செத்து தொலைஞ்சிட்டீங்கன்னா என்ன அப்பத்தா பண்ண? பாவம் வயசான ஆளுன்னு நீ தான் எங்க வீட்டுல ஒருத்தி ஒரு ஆள் இருக்கிற. ப்ளீஸ் எந்திரி, நான் எவ்வளவு நேரம் உன்கிட்ட கெஞ்சிட்டே இருக்கேன். போடி போ, வந்துட்டா. என்னை எதுக்கு எழுப்புற நீ? நான் என் வீட்டில் எங்கே வேணாலும் படுத்து தான் கிடப்பேன். என் வாசலில் படுத்து கிடப்பேன், எங்கேயோ படுத்து கிடப்பேன். அதை எதுக்கு நீ கேட்குற? உனக்கு தேவையில்ல, நீ போ. பாவமா இருக்கு சாப்பிடாம உன்னை பார்த்தா. இதுல வேற மட்டன் குழம்பெல்லாம் இருக்கு, சாப்பிடுவேன்னு பார்த்தா ரொம்ப தான் பில்டப் கொடுத்துட்டு இருக்கா. அப்பதா எந்திரி அப்பதா சோறு போட்டு வருவா. ஒன்றும் வேண்டாம், பாவம் என் பிள்ளை. ஆடிக்கு அம்மாசைக்கு ஒரு தடவை வாரா அந்த வீட்டுக்கு. பாரவள ஆனாப்புல சோறு போடுற அழுவலா, என்ன பேச்சு பேசுற அழுவ. அப்படி நான் மட்டும் அந்த கறி குழம்பு திங்கணும்னு அவசியம் இல்லை. ஐய சப்பா, ஆ என்னால எழுப்ப முடியாது. முடிஞ்சா நீ வந்து எழுப்பு, இல்லைன்னா போ. சரி நான் வரு. அத்தே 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 எழுந்திருத்தே. என்னமோ பேசி தொலைச்சாச்சு சண்டையில. நான் ஒன்றும் கொடுமைக்காரியெல்லாம் இல்லையேத்தே. எந்திரி பாவம், நீ ஒரு நேரம் சோறு திங்காம கிடந்தாலும் எனக்கு வேதனையா இருக்கும். அப்படிப்பட்டவன் நான். இப்படியெல்லாம் நீ படுத்திருக்காதே, எந்திரி. சங்கடமா இருக்கு இல்லையா? சோறு போட்டாரவா? மரியாதைக்கு ஓடி போயிரு ஓடி. நீ யாருக்கு எதுக்குடி எனக்கு சோறு போடுற? அடியே அவளாவது பேசிட்டு அடிச்சிட்டு போற ஆள். நீ ஊமை குசும்புடி, ஊமை குசும்பு, ஊமையா இருந்து ஊரை கெடுத்துருவ. ஏ அப்பா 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 என்ன தே இப்படி சொல்றியா? ஊமை குசும்பா? நான் அப்படி என்ன ஊமை குசும்பு வேலை பார்த்தேன் சொல்லுங்க? ஊமை குசும்பு வேலை நான் அப்படி என்ன பார்த்தேன் சொல்லுங்க? உங்களை அவ்வளோ அடி அடிக்க அவ்வளோ கில்லு கில்லு பரவி விட்டு போறாவ. அதையெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நான் பேசாம அமைதியா நான் பாட்டுக்கு செவனேன்னு எதுவும் வாய் பேசாம நின்றுட்டு இருக்கேன், கோவ கூட படாம. ஆனா என்னைய தான் ஏதாவது குறை சொல்லிட்டு இருப்பிய, அப்படிதானே? நிறுத்துடி. அவ கூட ஒரு வகையில சேர்க்கலாம் போல. ஆனா இருக்கிறிய மல்லிகா நீ, ஏ அப்பா புருஷன் விவரம் இல்லாம கிரிக்கெட் தெரிஞ்ச விட நல்லா விவரமாக்கி விட்டுட்ட போல. கிரிக்கெட்லாம் நல்லா விவரமா இருக்கிறியா? பரவாயில்லம்மா. எப்படிம்மா இப்பெல்லாம் விவரமாக்கி விட்டோமா புருஷனை? என்னைக்கும் கிரிக்கெட்டாவே இருக்கணுமோ? அவர் அப்படியே இருக்கணும் உங்களுக்கு, அவர் மாறக்கூடாது, அப்படிதானே? அவர் அப்படியே இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும்ல. எப்படியோ இருக்கட்டும். நீ எதுக்கு என்ன கூப்பிடுற? இப்போ எதுக்கு என்கிட்ட வந்து பேசுற? நீ என்கிட்ட பேசாத, என்னை கூப்பிடாத, போ. உன் வேலை என்னமோ அதை பாரு. நான் மட்டும் தானே செவனே படுத்திருக்கேன், எதுக்கு வந்து என்னை எழுப்பிட்டு இருக்க? போடி போடி முதல்ல. நல்ல நடி நடிக்கிறாள் அம்மா. என் அப்பா நம்மளை கொல்றதுக்கு அவளு வந்திருப்பாள் போல என் வீட்டுக்கு வந்த மகராசிய. மூத்தவன் வரட்டும், மூத்தவன்ட்ட சொல்லி அவளை என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு. உங்களெல்லாம் வந்து எழுப்புறேன் பாருங்க. அவையெல்லாம் அடிச்சு போட்டு போனாவ, அவையெல்லாம் வந்து உங்களை எழுப்புனாவ சாப்பிடுங்க தே சாப்பிடுங்க தேன்னு. நான் தான் உங்களை பார்க்க பாவமா இருக்கு, சரி எழுப்பியாவது சாப்பிட சொல்லுவேன்னு சொல்லி சாப்பிட சொல்றேன். அதெல்லாம் என்னை பார்த்தா உங்களுக்கு கெட்டவளாக தான் தெரியும், அப்படிதானே? கெட்டவளாக தான் தெரியும், கெட்டவளாக தான் தெரியும். பார்க்க பாவப்படுறேல்ல, இறக்கப்படுறேல்ல, அப்படிதான் உங்களுக்கு நினைப்பி. நீங்க அப்படிதான் நினைப்பிய. வாய் மூறி வந்துட்டா என்ன வந்துட்டா போயிட்டான்னு இந்த கிளவிய போய் நம்ம எழுப்புறோம் பாருடி பவி. எல்லாம் தேவைதான். உன்னைய பாவம் நீ வாட்டி விளையாடிட்டு இருந்தவள வாடி அப்பத்தா பாவம் எழுப்படி அப்பத்தா பாவம்னு எழுப்படி உன்னைய கூட்டிட்டு வந்தேன். பாவம் நீ அது விளையாடி தெரிஞ்சிருப்ப. திமிரு பிடிச்சி எப்படி பேசுறது பத்தியா? நம்ம வாட்டுக்கு அமைதி அக்கடான்னு இருக்கிறதுக்கு குழம்பு வச்சோமா நம்ம தின்னமா நம்ம வாட்டுக்கு இருக்கணும். இதெல்லாம் சாப்பிட சொல்றது தப்பு.
ஏய் மல்லிகா, இதுக்கு மேல ஏதாவது பேசுட உனக்கு எனக்கும் இனி எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. அடேங்கப்பா, அப்படியா? ரொம்ப சந்தோஷமாச்சே. இவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயத்த இப்பதான் நான் கேட்குறேன். பேச்சுவார்த்தை கிடையாதா? ரைட்டு, யார் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன் பேசுகிறேன் பேசுகிறேன்னு வந்து உக்காந்துட்டு இருக்குது? ரொம்ப நன்றிங்க. பேச்சுவார்த்தை இல்லைன்னா பரவாயில்ல. அத்தா, பவி எங்கேயா சோறு போட்டு தரேன். பாவம் முதவே கேட்ட சோறு. அப்பத்தா பாவண்டி இன்னும் சாப்பிடலடி, அதுவும் எந்திரி கேட்டு அதுக்கு சோத்தை போட்டு கொடுத்துட்டு நாமளும் சாப்பிடுவோண்டி, ஏன்னா கறி குழம்பு வச்சுருக்கோம், மற்ற நாள்னா கூட பரவாயில்ல அப்படின்னு நான் சொன்னேன். இப்போதான் தெரியுது. ஆமாம்மா, தூங்கின தூங்கிட்டு படுத்து கிடந்தா படுத்து கிடக்கட்டும். நம்ம யாரும் மிதிச்சுட்டு கூட அந்த பக்கம் போய்க்கிடுவோம். <laughs> வாமா நீ சோறு போட்டு கொடு. அப்பவே இன்னும் பசிக்குதுன்னே. இது வரட்டும் இது வரட்டும்னு எப்படி பேசுது பத்தியா? எங்க அம்மா உன்னை நல்லா பாத்துக்குது, ஆனா நீ எங்க அம்மாவே குறை சொல்ற இல்ல அப்பத்தா? ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. செஞ்சதை நம்ம சொல்லி காமிச்சிட்டு இருந்தோம்னா அப்படிலாம் செய்யக்கூடாது, சொல்லி காமிக்க கூடாது. சரியா? நீ போ. இல்லம்மா, நீ பண்ணதான் நான் சொல்றேன், வேற என்ன? சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது, போ. தூம்பூர் பிடிச்சவளுக எப்படி பேசுது பாரு. அவங்க அம்மா என்னத்தை பண்ணி போட்டாளா? எங்க அம்மா தான் எல்லாம் பாக்குது பண்ணுதான், என்னத்தை பண்றா? வந்துட்டாளுக ஆத்தாளு மகளும். அத்தை காஃபி போட்டு தருவா, டீ போட்டு தருவா? ஏ அவ இருக்குது, இவ ஒருத்தி வந்துட்டா. இது என்ன கூத்தா இருக்கு? காஃபியா டீயான்னு கேட்கறது ஒரு தப்பா? ம் போடி, என்னத்தையே போய் போடு. நான் பாட்டு காஃபி போட்டு வருவேன், இது எதுக்குடி போட்டே மிக? டீ போட்டு தருவேன், இது எதுக்குடி போட்டே மிக? எப்போ எதை கேட்பீங்கன்னு எனக்கே தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அப்புறம் நான் வந்து போட்டதுக்கப்புறம் எனக்கு இது வேணாம் அதும்பிய, அது வேணாம் இதும்பிய, ஆனா அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. எது வேணும்னு இப்போவே முடிவாக சொல்லிடுங்க. நான் பாட்டு போட்டு வச்சுட்டு எனக்கு வேலை இல்லையா? என் பையனை எழுப்பி நான் குளிப்பாட்டணும். என்னத்தையாவது போட்டு தொல்லடி. அவ அவ இருக்க வயித்தெரிச்சல்ல இவ வேற வந்து அதை போடவா இதை போடவான்னு கேட்டுட்டு இருக்கா. போய் என்னத்தையாவது போட்டு தொலைச்சி வை. உங்களுக்கெல்லாம் போட்டு வைக்கிறது இல்லாம எதையாவது போட்டு தொலைச்சி வையா? அட போம்மா, என்னத்தையாவது போடுமா. நானே இந்த கிளவியை போட்டு அடிச்சு போட்டு வந்துட்டேன்டி. அந்த கிளவி மாயங்காரம் வந்தோன்னே என்ன செய்யுதோ தெரியல. அது வேற எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. என்னத்தையாவது இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி விட்டுச்சுன்னா என்ன செய்யறது? அதான் கொஞ்சம் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, பயமாகவும் இருக்கு. சொன்ன சொல்லட்டு பார்த்துக்கலான்னு ஒரு பக்கம் தோணுது தான், இன்னொரு பக்கம் ஆத்தி அடிச்சில்ல போட்டோம் நம்ம அடிச்சு கிடிச்சு போடுறதுல என்னமோ ஆகி போச்சுன்னா என்ன செய்ய அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் இதாக தான் இருக்கு. பார்ப்போம் பார்ப்போம்.
அன்பு,
ஆ மாமா.
எங்கம்மா பேரனை காணும்? தூங்கிட்டாடாக்கா? எப்ப பாரு அவர் தூக்கத்துல தான் இருப்பார் போல. காலையில போகும்போது ஒரே தூக்கம். சரி கொஞ்ச நேரம் வச்சு கொஞ்சலாமேன்னு பார்த்தேன், ஆனாலும் தூங்குவார் போல. ஏம்மா தூக்கமா ஆளு?
ஆமாம் மாமா, தூக்கம்தான். அவர் கொஞ்சம் காலை டைமில் தூங்குவார், நீங்கள் வேலைக்கு போகிற டைமில். அப்புறம் ஈவினிங் டைமில் கொஞ்சம் தூங்குவார். இப்போ சத்திரத்தில் எழுந்துருவார் மாமா.
சரிம்மா, இந்தா இதுல என்ன இருக்குன்னு பாரு, நகை எடுத்துரு.
அகையா? யாருக்கு? அகையா?
என்ன நகையா? நகைதான்.
யாருக்குன்னு கேட்டேன்.
யாருக்குன்னா விசேஷம் வரப்போகுதுல்ல, பத்திரிக்கை வச்சுட்டு தானே அஞ்சலி போச்சு. யாருக்குன்னு கேக்குறா? வேற யாருக்கு இந்த டைம்ல எடுப்பாக? அஞ்சலி வீட்டுக்கு தான்.
அஞ்சலிக்கா? உங்க தங்கச்சிக்கா? என்கிட்ட கேட்கல.
அவங்ககிட்ட எதுக்கு கேட்கணும்?
என்கிட்ட கேட்கல, என்னை கூட்டிட்டு போகல. ஆமா, எவ்வளவு எடுத்திருக்கியா?
அஞ்சரை பவுன்.
அஞ்சரையா?
ஆ ஆணி இழுக்கிறமுல்ல. ஆமா, என் தம்பி எல்லாம் என்ன பண்றானுவோன்னு தெரியல. சரி நாமளாவது பண்ணுவோம். மயிலு பாவம், அவன் எடுக்க முடியாது. அவன் கிருஷ்ணன் என்ன பண்றான்னு தெரியல. கிருஷ்ணன் தோடு எடுக்க சொல்லிடுறேன். தோடு எடுக்க சொல்லிட்டு நான் இதை எடுத்துட்டேன்.
ரொம்ப தர்ம பிரபு, தம்பிகளை விட்டு கொடுக்குறீங்களோ? ஏன் தம்பிக்கு கொடுத்த சொத்துல உங்களுக்கு ஒரு பங்கு கொடுத்துட்டாங்களா என்ன? அண்ணே நீ வச்சுக்கணே அப்படின்னு யாரும் கொடுத்தாங்களா உங்களை செய்ய சொல்லி? விட்டா அதையும் கொடுத்துருவீங்க போல. பாவம் பார்த்து நீங்க அவ்வளோக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க அஞ்சரை. அப்போ அஞ்சரை லட்சம் இல்லையா?
ஆமா முல்ல, ஒரு தோதுல என் ஃப்ரெண்டுகிட்ட பணம் வாங்கினேன். அவன் கொடுத்தான், கொடுக்கணும் திருப்பி. கொஞ்சம் கொஞ்சம் பணம் வரையில கொடுத்துருவேன் அவன்கிட்ட. சரி மூணு நாலு நாள் தானே இருக்கு, எடுத்துட்டு போயிடுவோம். இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அங்கே நகை வேலை, அதனால தான் எடுத்துட்டு வந்தேன். நீ கோவப்படுறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. நான் எடுத்தாச்சு, ஏன்னா இது ஒரு கடமை நமக்கு, அதனால நான் எடுத்துட்டேன்.
இவ்வளோ திமிர் இருந்தா என்கிட்ட கேட்காம, ஏங்க என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம என்னை கூட்டிட்டு போகாம உங்க இஷ்டத்துக்கு இவ்வளோக்கு எடுக்கணும்னு கூட நான் நான் சொல்ல மாட்டேனா? நான் கேட்க என்கிட்ட கேட்க மாட்டீங்களா? அப்போ எதுவாக இருந்தாலும் உங்க இஷ்டத்துக்கு பண்ணிக்குவீங்க, நீங்க நினைச்சதை பண்ணிக்குவீங்க. அப்போ நீங்க பண்றதா கரெக்டு.
இங்க பாரு முல்ல, ஒரு அளவு தான் முல்ல, ஓவரா பண்ணிட்டு இருக்க. நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு அளவு தான் முல்ல, பேசிட்டே இருக்கேன்னு நினைக்காதா. அப்புறம் இந்த பிள்ளைக்கு யார் செய்யுது? அவங்க பாவம். என் தம்பிகளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அதை நீ கேட்க கூடாது. என் தம்பிகள் தான் எனக்கு முக்கியம். எனக்கா இருந்தாலும் அவங்க அண்ணன்னு என் மேல அவ்வளோ உசுரா இருப்பாங்க. நான் தம்பின்னு அவங்க மேல பாசமாக தான் இருப்பேன். அதை நீ கேட்கக்கூடாது, கேட்கக்கூடாது.
ஆத்தி அடி இவர் பண்றத. மூணு பேர் ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னா ஒரு தங்கச்சிக்கு மூணு பேரை பகிர்ந்து தானடி பண்ணணும். இதே ஆளுக்கு ஒவ்வொரு பவுன் எடுத்துருக்கலாம்லடி. மூணு பவுனா என்னடி இவர் இஷ்டத்துக்கு அஞ்சரை பவுன் இவர் தனியாக எடுத்தா அவங்களாம் பாவமா, தம்பிக்கு பாவமா. அப்போ இவர்கிட்ட மட்டும் காசு கொட்டி கிடக்காடி. அன்பு, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? இந்த வீட்டுக்கு வந்த மருமக தானே, நானே பேசிட்டு இருக்கல, நீ கேட்க மாட்டியா? கேளுடி இவர்கிட்ட, அந்த ஆள்கிட்ட எப்படிலாம் அவர் பண்றது நல்லா இருக்கா?
என்ன அந்த பிள்ளை, அந்த பிள்ளை உன்னைய விட நல்ல பிள்ளை, விவரமான பிள்ளை. நீ தான் அந்த மாதிரி புத்தியோட இருப்ப. அன்பு அப்படி கிடையாது, சரியா? உன் வேலையை பாரு. வந்துட்டா அப்பதான் பாத்தியாடி கேட்டியாடின்ட்டு ஆளை பாரு. அன்பு இந்தம்மா இதை வாங்கி பாரு, டிசைன்லாம் நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கான்னு.
என்ன எடுத்திய?
செயினா தான் எடுத்தேன். என்ன எடுத்தியே ஏது எடுத்தியேன்னு கேட்க வந்துருவா.
அப்புறம் தோடு தோடு நீங்களே எடுத்துருவீங்களே?